தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில் வாக்குரிமையை பறிக்க முயற்சி நடப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் புகார். சேலம் மாவட்டத்தில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம். சரபங்கா நதி தொடங்கும் பகுதியில் anbumani ramadoss ஆய்வு. திருத்துறைப்பூண்டி சரக்குந்து உரிமையாளர்கள் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் வேலை நிறுத்தம் அறிவிப்பு. நெல் மூட்டைகள் தேக்கமடையும் ஆபத்து. நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணு உலையில் ஆண்டு பராமரிப்பு பணி காரணமாக இரண்டாவது நிலையத்தில் மின் உற்பத்தி நிறுத்தம். கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சையில் ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள் சங்கத்தினர் ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம். மயிலாடுதுறையில் மழை பாதித்த பயிர்களை அதிகாரிகள் பார்வையிடாததை கண்டித்து குறைதீர் கூட்டத்திலிருந்து விவசாயிகள் வெளிநடப்பு. திருவள்ளூர் அருகே மோன்தா புயலால் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் கடும் அவதி. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் கேரளாவைச் சேர்ந்த பூ வணிகர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு. தேனி மாவட்டத்தில் உள்ள சண்முகாநதி அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறப்பு. ஆயிரத்து அறுநூற்று நாற்பது ஏக்கர் விளைநிலங்கள் பயனடைய வாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மகாராஜா கடை பகுதியில் காட்டு யானை தாக்கி விவசாயி உயிரிழப்பு. காவல்துறையினருடன் கிராம மக்கள் வாக்குவாதம்.